புரட்சி தானே உருவாக்கத்தில் உருவாக்கப்படணும்னு சன் சிட்டி பிளாஸில் இருக்கிறான். ஒரு தங்கச்சி வேலையால் வந்தான், இந்த ராக்க விட்டுட்டு அப்பம் சாப்பிட்றீங்களா அண்ணன்னு கேட்டா, என்னடா இது வந்து ஊரமாக இருக்கு வன்னியமாக இருக்குன்னு சொல்லிட்டு இறங்கி வந்தான். வந்து தங்கச்சி ஒரு ஆள் விட்டுட்டு அப்பம் சுட்டு கொண்டு இருக்கிறா. இந்த சுதந்திரமான நாடு. அப்போ இதில் என்ன உலகம்னு சொன்னால் வந்து எப்படினாலும் உழைச்சி முன்னுக்கு வர வரி இருக்கிற தமிழன் வந்து முன்னுக்கு வந்துடுவான். அதாவது எப்படின்னாலும் உழைச்சி முன்னுக்கு வர ஒரு நேர்மையா என்றவனுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் ஆண்டவன் கூட இருப்பான், கருப்பசாமி இருப்பான்ற மாதிரிக்கு. இந்த தங்கச்சியை பாருங்க வந்து அவ்வளோ அவங்களோட அம்மாவும் அப்பன் சுட்டு தான், அம்மாவும் சுட்டு தான் அப்படின்னு சொன்னா சூப்பர் அப்பன்னு சொல்லி அப்பன் சொல்றீங்க.
ஆஹ் எனக்கு ஒரு ப- பதினாறு பதினேழு வயசுல இருந்து சுடுவேன் நான்.
ஓகே ஓகே, இங்கே வந்து அப்பன் சொல்லிருக்கா. இது வந்து மோபிள் அப்பிள்னு அப்போ மொபைல் அப்பம் அப்பம்னு சொல்லிட்டு சூப்பராக கமாமக்குது.
மொபைல்ல
என்னென்ன மக்களே வேணாம் உங்களோட ஏதாச்சும் ஒரு தினங்களுக்கோ என்னத்துக்கோ வந்து இவன் ஸ்காபரூரில் இருக்கிற நீங்கள் ஸ்காபரத்தில் ஆ பாருங்க, நெல்சன் நெல்சன் நம்ம ஏரியா தான். அப்போ உங்களுக்கு அப்பம் சாப்பிடணும்னா முட்டை அப்பம், பாலப்பம், அந்த அப்பம் இந்த அப்பம்னு சொல்லிட்டு தண்டனக்கா எல்லாம் போட்டு தருவா, நோ ப்ராப்ளம். அப்போ என்னென்னு சொன்னால் வந்து எங்கள் எங்களோட கம்யூனிட்டி நாங்களாம் பில்ட் பண்ணணும் வந்து. ரொம்ப பேர் கிரந்தி கதை கதைப்பாங்க, அச்சா புச்சாண்டு வேறு கம்யூனிட்டிக்கு போய் கொடுப்பாங்க. ஆனால் எங்களோட கம்யூனிட்டியை பில்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் வந்து. அவங்களுக்கு பிள்ளையெல்லாம் இருக்கு வந்து. அப்போ நீங்கள் கொடுக்குற ஓர்டர்கள் தான் வந்து வரும் வந்து. அப்படி நான் என்ன பேர் வந்து சுமித்ரா.
ரெண்டு பேர் சுமித்ரா.
உங்களை அவன் வீடு அம்மம்மாவும் சுட்டாவாம் வந்து. அப்போ இவன் சின்ன வயசுல சொல்றா. அப்போ பாருங்க அவ்வளோ தன்னம்பிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழனும் வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் வந்து. சோம்பேறியா வீட்டை இருக்கிற கூட ஒரு கைத்தொழிலை புரிஞ்சு கொள்ளணும். இது தங்கச்சியில வந்து ரொம்ப விருப்பமா இருக்கு. ஏன்னு சொன்னா வந்து இப்போ எனக்கு ஒரு கைத்தொழில் தெரிஞ்சது, எனக்கு சமைக்க தெரியும், ரொம்ப அப்படியே தெரிகிறபடியா வந்து நான் சுதந்திரமா வேலை செய்கிறேன். அவருக்கு தோசை சுட தெரியுது, சில பேருக்கு வடை சுட தெரியுது, சில பேர் தன்னை நம்பி வாழணும் வந்து. இவங்க சாகும் வரைக்கும் வந்து இவங்க ஒரு தொழில் தெரியும் இல்லையா? இவங்க நம்ம வந்து சாகும் வரைக்கும் அப்பம் சுட்டு கொண்டு நீங்களே பழகலாது. ஏன் இன்னொரு ஆளுக்களை போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க வந்து? உலக அவன் அவனுக்கு ஏன் நீங்களா உருவாக்க முடியாது? சாம்ராஜ்யம் தானா உருவாக்கத்தமிழா உருவாக்கப்படணும். பாசறைகளும் தானா உருவாகுது, உருவாக்கப்படணும். இது ஒரு பாசறை. நான் கருப்பு சாமி நான் மலைக்கு போறேன்னா நான் பிளஸிங் பண்ணிட்டு போறேன், நிச்சயமா அவங்க நல்லா வருவாங்க. ஐ பிளஸிங் you.
நன்றி.
இந்த இருக்கு நம்பர் இருக்குது, number four one six nine two இந்த இருக்கு nine nine two zero six.
Zero six three.
நான் இதில் போடுறேன். என் மக்களே நல்லா இருக்காப்போ. காட் பிளஸ் அம்மா. ஓகே, நன்றி.